நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பண்றது எந்த காரியமும் இந்த பூமியில மற்றவாளுக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்கோ, நன்னாவே தெரியும். நாம சும்மா சொல்லுவோம் ஆத்துக்குள்ள, வாழ்க்கை சொல்லிவிடாத அப்படின்னு, இப்படி சொல்லிவிடாது சொல்லிவிடாதுன்னே போவோம். அது சும்மா சொல். ஆமா, நீ யாருக்கு தெரியாது? சரி, நம்ம ஒருத்தருக்கு தெரியாமலே ஒரு காரியம் பண்றோம்னு வச்சுக்கோங்க, என்ன பிரயோஜனம்? ஆ, ஒருத்தருக்குமே தெரியலை, அதுவே நமக்கு கவலை வரும், ஒருத்தருக்குமே தெரியல போல இருக்கு அப்படின்ட்டு. ஆ, நீ நல்லது பண்ணாலும் பத்து பேருக்கு தெரியும், கெடுதல் பண்ணாலும் தெரியும். ஆமாம், நீங்கள் எதுக்கு நீங்கள் வீட்டில் ஒரு வீட்டில் வாழலைன்னு அட்ரஸ் எதுக்கு ஆதார் கார்டை கொடுக்குறா தெரிஞ்சுக்கணும். போலீஸ்காரன் ஒன்றுனா டெய்லி ஃபாலோ பண்ணுவான், நீ எங்கே வேலைக்கு போகிற எங்கே வரேன்னு. நாளைக்கு ஏதாவது போகணும்னா நீ இங்கே குடியிருக்கியான்னு கரெக்டாக கேட்பான். பாஸ்போர்ட்டு வாங்குற போது கரெக்டாக கேட்பான். எல்லாம் வச்சுருப்பான் கவர்மெண்ட்டில். யாரும் நான் இங்கே இல்லை அங்கே இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மாதிரி தான் பகவானுக்கு பக்தன் வச்சுருப்பான், பக்தனுக்கு பகவான் வச்சுருப்பான். அதுதான் சகாதேவன் சொல்கிறான், ஒருவருக்கும் தெரியாது இங்கு உன் மாயை யான் அறிவேன். நீ என்ன நினைச்சின்னு இருக்க, என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியும். பெருமாள் சொன்னார், சொல்லுன்னார். திருவுள்ளத்து கருத்து எதுவோ அதுவே என் கருத்து. நீ சமாதானம்னா நான் சமாதானம், நீ சண்டைன்னா நானும் சண்டைன்னா ஜோலி முடிஞ்சு போச்சு. பெருமாள் பார்த்தார், சகாதேவா கன்சல்டிங் ரூம் இருக்கான்னு கேட்டார். தனியாக கூட்டின்னு போனார். இந்த தனியாக போய் ரெண்டு பேர் பேசினாலே எதையோ மூடி மறைக்கிறான்னு அர்த்தம். பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கிறானுடைய மந்திரி என்ன அர்த்தம்? எதையோ அமுக்கிறான்னு அர்த்தம். ஆமாம், அங்கே பேசினதை சொல்ல மாட்டான் வெளியில். நீங்கள் என்ன பேசினீர்கள்? நாங்கள் சில விஷயங்களை சில விஷயம்தான் பற்றி பேசினோம். அது என்ன த நேரம் வரும்போது சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்தால் சொல்லுவான். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தில் நீ எதையுமே மூடி மறைக்க முடியாது. ஆகாசம்தான் மூடி, பூமி தான் பாத்திரம்ங்கிறான் எட்ட பிரச்சனத்தில். அப்போ எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சுதானே இருக்கும். ஆ, கல்யாணம் கல்யாணம் பப்ளிக்காக ஆகுது. சாந்தி முகூர்த்தத்துக்கு கதவை சாத்தின்னு போனோம், ஒருத்தருக்கும் தெரியாப்படாதுன்னு போனோம். அப்புறம் தெரியறது சீமந்தம் வந்துருத்து. பதில் சொல்லு, சீமந்தம் வரலேன்னு வச்சுக்கோ, ஏன் வரலேன்னு கேட்பான். நான் ரொம்ப பேர் நான் சொல்லலை சார், வேதாந்தத்தை தெரிஞ்சுக்கோ. வள்ளுவர் சொல்றார், செய்ய வேண்டியதை செய்யலைன்னாலும் கஷ்டம், செய்யக்கூடாததை செஞ்சாலும் கஷ்டம். செய்தக்க அல்ல செய்யின் கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும். நம்ம எதை மறைக்க முடியும் சொல்லு? எடுத்தவொடனே சில பேர் கிட்ட பேசுவோம், உனக்கு சமாச்சாரம் தெரியுமா? எனக்கு அதெல்லாம் பூடகமெல்லாம் பேசாத, என்னன்னு சொல்லு, தெரியும் தெரியாது சொல்றேன். சில பேர் ஆரம்பிக்கிற போது சமாச்சாரம் தெரியுமோ அப்படிமா, நமக்கு பக்தி ஆ என்ன சமாச்சாரம் சொல்லு, ஓப்பனாக சொல்லு. ஆ அவ்வளோதான், தீர்ந்து போச்சு, ஜோலி முடிஞ்சது. இது சில பேர், இன்னும் சில பேர் இருக்கான், உன்னை உன்னை பற்றி அவர் என்ன தெரியுமா சொன்னார்? என்ன சொன்னார்? சரி சொல்ல வேண்டாமேன்னு பார்க்குறேன். ஆ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்க மாட்டான். இந்த மாதிரி அவர் சொல்லுவார்னு எதிர்பார்க்கல, இப்படியே பேசுவான். இந்த பாம்பாட்டி வித்தக்கார மாதிரி. அந்த மாதிரிலாம் சகாதேவன் பேசலை. தனியாக கூட்டின்னு போனான். பெருமாளை கூப்பிட்டான், இங்கே வான்னா, இந்த பாரு, நீ நினைச்சா நடத்தலாம் யுத்தத்தை, நீ என்ன நினைக்கிறையோ நடக்கும். நீ யாவரையும் நீராக்கி பூபாரம் தீர்க்க புரிந்தாய் புயல் பண்ணா கோபாலா. நீ நினைச்சா நடக்கும், இல்லைன்னா நிறுத்தினா நிற்கும்னா. அதான் சகாதேவன் கிருஷ்ணர் சொல்றார், நான் தான் ஒத்துக்கிறேனே, மகாபாரத யுத்தம் வராம இருக்க யோஜனை சொல்லுன்னு. தனியா போய் வெளியில என்ன சொன்னார்? தூது போறேன்னு. பார்த்தீங்களா? இதுதான் தியாக பிரம்மன் சொல்றார். கபட நாடக சூத்திரதாரி வே முன்ன காமித பலமு நொசஞ்சே. கபட நாடகன். ஆ அவன் யார் சொல்றார்? சதாசிவ பிரம்மேந்திரர். கபடாங்கீகிருத மானுஷ வேஷம் கபட நாட்டிய கிருத உசித வேஷம் பஜரே யதுநாதம் மானச பஜரே யதுநாதம். அவன் கபட்டாங்கி போட்டுருங்க. இந்த அங்கினா சட்டை, மனுஷ உடம்பு அவனுக்கு கபடம். நல்லா ஏமாத்துறான். நம்ம அந்த வலையில விழக்கூடாது. ஆமா, கவலைங்கிறது என்ன? பிரம்மா போட்ட வலை. காரணம் பிரம்மா. ஏதான் வள்ளுவர் சொல்றார், பிரம்ம வலையிலிருந்து மீளணும் பெருமாள் திருவடி எப்படி தனக்கு உமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல். ஆ அவன் எல்லாத்துலயும் இருக்கான். ஒருத்தன் கேட்டான், இப்ப பக்தனா இருக்கானே, அவனுக்கு உடம்பு சார், உடம்பு ரீதியா உடம்பு கொடுத்ததே அதுக்கு தானே நமக்கு அவன் சௌக்கியப்படணும், கஷ்டப்படணும். அதனால தான் அந்த உடம்பு இருக்கிற போதே பரமாத்மாவை நினைக்க தோணணும். ஆமா, பரமாச்சாரியார் இருந்தார் பார், அப்படி இருக்கணும். நமக்கு அப்படி இருக்க முடியாது. அதனால தான் அவரை கும்பிடுறோம். நம்மளால இருக்க முடியல, எப்படி இருக்கிறது முடியாது. ஆமா, ஆனா ஒன்னே ஒண்ணு, நம்மளால முடியாதுன்னு சொல்ல தெரியும். ஆ யாருக்காவது முயற்சி பண்றேன்னு சொல்ல தெரியாது. இப்படி இருந்தா வேதாந்தமா இருக்கலாம்னு சொல்ல தெரியாது. சகாதேவன் சொல்றான், நீ நினைச்சா நினைச்ச பெருமாள் சொல்றார், யுத்தம் வராம இருக்க யோஜனை சொல்லுன்னா. இங்கதான் கவனிக்கணும். நீ யோஜனை சொல்லுன்னானே தவிர நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொல்லலை. அதுதான் நீங்க எல்லாருமே உபன்யாசம் கேட்கிறவா தெரிஞ்சுக்கணும். நம்மள்கிட்ட ஒருத்தர் யோஜனை கேட்டா அப்படியே செய்வான்னு எதிர்பார்க்காதேங்க. சும்மா கேட்பான்.
ஆமாம், இங்கேருந்து திருச்சி எப்படி போகிறதும்பா மெனக்கட்டு நம்ம நம்மள்கிட்ட வந்து ஏ ராக்ஃபோர்ட்டில் போங்கோனே, இல்லை பல்லவனில் போங்க, இல்லை கேபிஎன் பஸ்ஸில் போங்க, எல்லாம் கேட்டுப்பான். அப்புறம் டாக்ஸி வச்சுன்னு போயிட்டு வந்துடுவோம். இன்னும் சார் கேட்டேன் டாக்ஸியில் போனேன், இல்லை நாங்கள் அஞ்சாறு பேர் போனோம், கணக்கு பண்ணோம், போயிட்டு வந்துட்டோம்மா. இன்னும் எங்கிட்ட யோசனை கேட்டேன், கேட்டோம் சார், அதுக்காக போகணும்னு சட்டமா அப்படிமா. சும்மா கேட்பான். நம்மள்ட்ட யோசனை கேட்கறதுனால அப்படியே நடத்துவான்னு அர்த்தமா? அதான் பொம்மை நாட்டிகிட்ட கற்றுக்கணும். பொம்மை நாட்டிலாம் பாருங்க, நம்ம யோஜனையெல்லாம் கேட்பா, எல்லாம் பண்ணுவான். ஆனால் அவன் நினைக்கிறதான் பண்ணுவான். சும்மா நம்மள்ட்ட உப்புக்கு கேட்பான். காத்தால எந்திருந்த உடனே காப்பியை கலந்து கொடுத்து விட்டு ஆம்படையானுக்கு மாமனார் மாமியாருக்கு ரொம்ப ஆம்படையான் பேச்சை கேட்டு தான் நடத்துகிற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணுவான். மாமியார் மாமனாருக்கு நேரம் இன்னைக்கு என்ன காய் பண்ணணும் அப்படின்னா ஆத்துக்காரரை பார்த்து அந்த கிறுக்கு உடனே இன்னைக்கு கத்திரிக்காய் பண்ணு அப்படின்னா உடனே அவன் பொண்டாட்டி சொல்லுவா, வெண்டைக்காய் தான் இருக்குது, கத்திரிக்காய் வேணா வாங்கிட்டு வாங்குவோம்ப்பா. நம்ம அம்மா உடனே சும்மா இருக்க மாட்டோம், உங்கள் அப்பா மாதிரி படுத்தாதர, வெண்டைக்காய் வேணா போய் வாங்க, கத்திரிக்காய் வேணா போய் வாங்கிட்டு வாம்பா. நம்ம பேப்பரை படிச்சு நம்ம போகிறதுக்கு சோம்பேறித்தனம், சரி கத்திரிக்காயை பண்ணு அப்படின்னுவான். அவன் ராத்திரியே தீர்மானம் பண்ணிட்டா கத்திரிக்கான்னு சும்மா விட்டு உப்புக்கு கேட்குறான். அதுக்காக உடனே அவன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவான்னு அர்த்தமா? சும்மா நம்ம ஏதோ ஆத்துக்காரன்னு கேட்குறான். புரியுறதோ? ஆமாம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பிராணன் எடுத்துவிட்டு ஒரு நாளைக்கு காரடையா நோம்பு கொண்டாடுறான், எமன்டேருந்து மீட்கிறானா நம்ம. ஆமாம், நான் அதான் சொன்னேன், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பிராணன் எடுக்க வேண்டாம், காரடையா நோம்பு இன்னைக்கு மீட்க வேண்டாம். ஆ, எதுக்கு அது? மாமிக்கெல்லாம் கோபமாக இருக்கோ? ஏதோ எங்களுக்கு சந்தர்ப்பம் வரும்போது சொன்னா தானே. இப்போ அவன் சகாதேவன் சொல்றான், கர்ணனுக்கு பட்டாபிஷேகம் செய், தெரியாத அண்ணனுக்கு பட்டம் கட்டுன்னா. அவன் தான் கர்ணன் தான் எல்லாருக்கும் மூத்தவனு தெரிஞ்சின்றவன் ஞானத்துல. அப்புறம் இந்த கர்ணனை கொன்னுடுவேன் கர்ணனை கொன்னுடுவேன் இங்க ஒருத்தன் துள்ளின்னு இருக்கான். யார்? அர்ஜுனன். இவனுக்கு பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னால் இவன் தலையை எடுத்துரும். தெரியாத அண்ணனுக்கு பட்டம் கொடுன்னா தெரிஞ்ச அண்ணன் தலையை எடுன்னா. ஆ, அப்புறம் இந்த திரௌபதி கூந்தலை காமிச்சே ஏமாத்துறா. சமயபுரத்து கூட்டின்னு போ, பத்து ரூபாய்க்கு டிக்கெட்டு வாங்கு, சந்தனத்தை பூசு. ஆமா, இது இருந்தால் தானே பிரச்சனை அப்படின்னு. அப்புறம் என்னன்னு இதெல்லாம் நீ பண்ணணும், அடுத்தது நான் பண்ணணும்.
என்ன உன் காலை பிடிச்சி கட்டி போட்டுட்டா போருண்டா, யுத்தமே வராதுடா, நான் ஒன்னால வர வேணேன். அதுவும் என்ன சொல்றான், நான் கட்டணும்னா ஏற்கனவே உங்க அம்மா கட்டினா நீ தப்பிச்சு விட்ட, இப்ப நான் கட்டணும். பாராள கண்ணன் இகழ் பார்த்தனை முன் கொன்ற அணங்கின் காரார் குழல் களைந்து காலில் தலை பூட்டி நேராக கைப்பிடித்து நின்னையும் யான் கட்டுவனேன் வாராமல் காக்கலாம் மாபாரதம் என்றான். இப்ப அதுல வேதாந்த விளக்கம் கேளுங்கோ. கர்ணன், அர்ஜுனன், திரௌபதி மூணு பேருக்கு தலை சமாச்சாரம் சொன்னான். கிரீடம் சூட்டு, தலையெடு, முடியெடுன்னா தலை சமாச்சாரம் சொன்னான். ஏன்னா அவன் ஜீவன்கள், இவன் பரமாத்மா. உன் திருவடியை பிடிச்சாதான் இந்த உலகமே நன்னா இருக்குங்கிறாங்க அங்கேருந்து. அதான் நான் கட்டணும்னு திருவடியை பிடிக்கணுங்கிற. அப்போ இதைத்தான் ஆழ்வார் சொன்னார், அற்றது பற்றனில் உற்றது வீடு. தெரியாத அண்ணனுக்கு பட்டம் கட்டுன்னா, தெரிஞ்ச அண்ணன் தலையை வாங்கினா அவன் தான் ஞானி, உண்மையான ஞானி. இன்னும் உண்மையா இருக்கிற பக்தனை தெரிஞ்சுக்கோங்க அவன் யாருன்னா, அவன் சகோதரன், தாயார் எல்லாருக்கும் விரோதியாக தான் இருப்பான். நம்ம வைஷ்ணவத்தில் சொல்லுவான், அது சைவத்திலையும் உண்டு. மாத்திரு துரோகிச்ச பித்திரு துரோகிச்ச பிராத்திரு துரோகிச்ச வீர வைஷ்ணவகாந்தான். அம்மாவுக்கு துரோகி, அப்பனுக்கு துரோகி, அண்ணனுக்கு துரோகி யாருன்னா வைஷ்ணவன் தான். மாத்திரு துரோகி யாரு? பரசுராமன். பரதன், பரதனை கம்பனே சொல்றான், ஈன்றவள் பகைஞன். பரதன் மாத்திரு துரோகி. நீங்க ராமனை மட்டும் ஒஸ்தியா அப்பா அம்மா பேச்சை கேட்டு காட்டுக்கு போனாங்கிறீர்கள், பரதன் அம்மா பேச்சையே கேட்கலையே, அதை கொண்டாட முடியும். அதை தான் தெரிஞ்சுக்கணும், எதை கேட்கணுமோ அதான் கேட்கணும். ஆமா, எல்லாத்தையும் கேட்க முடியாது. ஆமாம், எல்லாத்தையும் கேட்டால் என்னத்துக்காரு? எங்கள் அம்மா இருக்கா தொண்ணூறு வயசு, இந்த கிணம் செல்போன் வாங்கி கொடுங்குறான். ஆமாம், அது வாங்கி வச்சுட்டு உங்களை மாதிரி கதைக்கு வர வாழ்க்கையெல்லாம் ஃபோன் நம்பரை வாங்கி விட்றா. அவள் ராத்திரி தூங்குறப்போ பட்டனை அமுக்கி விட்றா, எங்கேயோ போயிடுறது. அவள் பேங்கில் வேலையாக இருப்பா, பதினோரு மணிக்கு கேஷில் உட்காந்துருக்கா. திருச்சி கல்யாணம் அம்மா பேசுகிறேங்கிறா. அவளால் திட்டவும் முடியல, ஒன்றும் முடியல, கஷ்டம். அது ரிப்பேராக இருக்குன்னு வாங்கி வச்சுக்கிட்டேன். நான் என்கிட்ட கேட்க மாட்டேன் அதுலேருந்து. அப்புறம் என் தம்பி எங்கள் அண்ணன் யாராவது வரும்போது இந்த ஃபோன் வாங்கி கொடுங்கிறேன், மாட்டேங்கிறேன்னு. அவன் நான் ஒரு பார்வை பார்ப்பேன் அவளை, நான் அப்புறம் பண்ணி தரேன், அவள்லாம் எந்திருந்து போயிடுவான். ஆ நீங்கள் என்ன பண்ணுவாங்க அப்போ? கல்யாணம் இப்போ மாதாவுக்கு விரோதின்னு தானே ஆறுது. என்ன பண்ணுறது? சில தர்மத்தை காப்பாற்றுறப்போ அப்படி தான் இருக்குது. ஈன்றவள் பகைஞன், ஆ சகோதரனுக்கு விரோதி விபீஷணன். பெருமாள் பார்த்தார், நல்லா கவனிங்கோ, நீ சொல்றதெல்லாம் நான் பண்ணிவிடுறேன், என்ன கற்றேன்னு முடியுமான்னு. அப்பவும் சொல்றான், நீ உன்னையே உணராமல் இருக்கிற விஸ்வரூபத்தேடு அடியன் கற்றேன்னா. பெருமாளுக்கு தெரியும் அவன் கட்டுவான். மாயவனும் அன்பன் மனம் அறிவான். கற்றுக, எங்க பார்த்தாலும் கிருஷ்ணன். இவனை கட்டினா அவன் ஓடுவான். அவன் தான் எல்லாத்தையும் துறந்தவனே. இங்க இருக்கு சுச்சு கட்டி போட்டான். வெளியில இருக்கிற கிருஷ்ணன் பூரா அரஸ்டட். ஆ கட்டி போட்டான் அங்கேருந்து. பெருமாள் காலை விடு காலை விடுங்க, விட மாட்டேன்பான்.
பெருமாள் பார்த்தார், இவன் என்னடா விடமாட்டேன்டா, இனிமேல் நம்ம எப்படிடா ஜோலியெல்லாம் பார்க்கறது அப்படி. இப்போ பெருமாள் பாருங்க, அவனோட மனசையே மாத்துற, ஆனால் அதுதான் அவனால் முடியும். இவ்வளோ பெரிய ஞானி அவன் கேட்குறான், நீ உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னா. இப்போ சகாதேவன் பார்த்தா நம்ம மட்டும் ஞானியாக இருந்து பிரயோஜனம் இல்லை, பாக்கி அஞ்சு பேரும் அக்ஞானியாக இருக்கான்னு கும்பிட்டான். என்னன்னா, வரப்போகிற பாரத யுத்தத்தில் நீ நூறு பேரை கொல்ல திட்டம் போடலை, அன்னைக்கு திரௌபதி புடவை பறி போனதுக்கு காரணம் நாங்கள் அஞ்சு பேர் தான் சூதாடினோம், எங்கள் அஞ்சு பேர் தலையை எடுக்கத்தான் நீ திட்டம் போட்டிருக்க, போர்க்களத்தில் எங்கள் அஞ்சு பேரையும் காப்பாத்துறேன்னு சத்தியம் பண்ணுனாங்க. வன் பாரத போரில் வந்தடைந்தே மைவரையும் நின் பார்வையால் காக்க வேண்டும். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஞானி, ஒரு பர்சன்ட் இறங்கி கீழே வந்தான். ஏன்னா பகவானுக்காக. பார்த்தீங்களா பகவானே இப்போ ரிக்வஸ்ட் பண்ணுறான், உனக்கு என்ன வேணும், என் காரியம் நடக்கணும்னா. பெருமாள் தந்தேன்னர், தந்தேன்னு கிருஷ்ணன் இப்போ சகாதேவன் கையை பிடிச்சுக்கிட்டார், எனக்கு நீ ஒரு வரம் கொடுன்னார். என்னன்னு வெளியில போனோடனே உன்னை நிருபர் கேட்டான், என்ன நாங்கள் அரசியல் பேசவில்லை, சொந்த பிரச்சனை பேசினோம், உடல் நலம் விசாரித்தோம் அப்படின்னு பேட்டி கொடு, இல்லைன்னா அவன் விசேஷ பதிப்பு போட்டுருவான். பார்த்த சாரதி சகதேவன் ரகசிய சந்திப்பு, பார்த்த சாரதி தூது வெற்றி அடையுமா, சகதேவன் தனி கட்சி தொடக்கமா, மூன்றாவது அணி உருவாகுமா அப்படின்னு போட்டுட்டு கடைசியில் ஒரு கேள்விக்குறி போடுவான், திரௌபதி எந்த பக்கம்? நான் சொல்றது பூரா சகாதேவன் கதையில். இங்கு இருவேமும் பேசியது பிறர் அறிய ஓதாது ஒழிகன்னா. பாருங்க, இவ அவ்வளவு பெரிய பகவான் யாருக்கு பயப்படுறான்? ஞானி எது, அவன் ஞானினா தகவல் எதையும் எதிர்பார்க்கலையே. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அதான் நம்ம குடும்பத்திலேயே அப்படிதான் வாழணும். எதையும் எதிர்பார்க்காம இருங்கோ, நமக்கு எல்லாம் நடக்கும். எல்லாத்தையும் எதிர்பார்த்தோம் நடக்காது. ஆ எதையும் ஆமா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப பேர் சமைச்சாச்சான்னு ஆத்துக்காரிக்க போய் கேட்காத. ஆமா, சும்மா உட்காரு, சமைச்சா அவளே போட போறான். ஆ நீ ஓயாம போய் என்னடி ஆச்சா அப்படின்னா நீ வேணா காய் நறுக்கி தரலாம்பா, அதுக்கு ரெடியாக இருந்தால் கேளு. ஆமாம், நான் அப்படிதான் நேற்று ஒம்போதரை பத்து மணிக்கு சாப்பிடணும். நான் போய் காயெல்லாம் வாங்கி நறுக்கி எல்லாம் வச்சேன்.
அம்மா அப்போ தான் எனக்கு ஸ்பீடாக ஒர்க்கு நடக்கும். ஆமாம், நம்ம நம்ம ஒன்றும் அதில் ஈடுபட்டு செஞ்சுக்கணும். ஆமாம், நான் முதியோர் இல்லத்திலே தங்குவேன் மதுரையில். அங்கேயும் என்ன பண்ணுவேன், பாட்டிகள்லாம் கார்த்தால சமயக்காரன் வரத்துக்குள்ள காய் நறுக்குவேன், நானும் நறுக்குவேன், ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு ஒம்போதரைக்கு சாப்பிடணும், அவங்களும் பத்தரைக்கு தான் சாப்பிடுவான். நான் எட்டு மணிக்கு உஞ்ச உறுதி எடுப்பேன். காமன் நேரம் தான், ஒரு தெருவு தான் போவேன், வந்துடுவேன். அப்புறம் பூஜை பண்ணுவேன், நேவேத்தியம். எனக்கு அப்படி நேவேத்தியம் பண்ணோடனே இங்கே தட்டெல்லாம் வச்சுட்டு தான் நேவேத்தியமே பண்ணுவேன். ஆமாம் ஆமாம், என் சோப்பு எனக்கு பசி தாங்காது, தட்டை வச்சுப்பேன், சாப்பிடுவேன். பக்கத்துலேயே ரெடியாக பாய் தலாணி இருக்கும், தூங்கிடுவேன். ஆமாம், நீ ஒம்பதரை பத்து மணிக்கு ஃபோன் பண்ணேன்னா எடுக்க மாட்டேன். என்ன, நான் நாலு மணிக்கே எழுந்திருக்கிறவன். நம்ம தூக்கம் வந்துடும். கரெக்டாக சாப்பிடுவேன், தூங்குவேன். ஒரு மணிக்கு டீ சாப்பிடுவேன். அது இதெல்லாம் இதுக்கு உண்டான பக்தி போகும். நம்ம அந்த டயத்துக்கு தான் ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஊரில் போகிற போது நீங்கள் என்ன ரெண்டு தெரு உஞ்ச ஒருத்தி வரலாமே. நான் என்ன அரிசி கலெக்ஷனாக பண்ணிட்டு இருக்கேன், நான் என்னோடய அனுஷ்டானம் பண்ணுறேன். ஆமாம், அதெல்லாம் வரமாட்டேன் அப்படின்ட்டுருவேன். போடுறது தெரியாது, வந்துடுவேன். ஆமாம், எப்பவுமே டயத்தில் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அம்மா, எங்கள் தாத்தா இருந்தார், வாயே திறக்க மாட்டார். அம்மாவோட அப்பா. ஆமாம், அவர் தான் சொல்லி கொடுத்தார். அவர் பேசவே மாட்டார். ஆமாம், அவர் பேசாமல் இருந்தனால்தான் பத்து குழந்தை பிறந்தது. இன்னைக்கு எல்லாரும் செல்போனில் பேசி பேசியே குழந்தையே பிறக்க மாட்டேங்குது. இவ செல்லெல்லாம் செல்லில் போயிடுச்சு. ஆமாம், அப்போல்லாம் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டியெல்லாம் கேளு, பத்து பேர் பிறந்தா என்று கெட்டு போனோம். இன்னைக்கு ஒன்றே போதும் ஒளிமயம்ங்கிறான். என்னத்தடா ஒளிமயம், அல்லல் மயமாக இருக்கு. ஆ, பிறக்கிறதுக்குள்ளேயே எல்கேஜிக்கு இங்கே ப இந்த ஸ்கூலில் சேர்க்கறதா அந்த ஸ்கூலில் சேர்க்கறதா ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு கொஞ்சம் சொல்லுங்க, குழந்தை பிறந்தாச்சானே, இன்னும் பிறக்கலைங்க. ஆனால் பிறந்ததுக்கு பிறந்தாலும் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணணும். ஆ, அதுக்குள்ளேயே இப்படி பிளான் பண்ணணும். எங்கள் தாத்தா பேசவே மாட்டார், அம்மாவோட அப்பா. பாட்டி போய் நிற்பா அப்படின்னா நின்னா இலை போட்டாச்சுன்னு அர்த்தம். நான் உபன்யாசிக்கே வந்துட்டு தாத்தா பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றேன். கீரையில் உப்பு இல்லை, நல்லா வளைக்கிறது. எனக்கா கோபம், ஏட்டா இந்த மனுஷன் கீரையில் உப்பே இல்லை. நான் பாட்டியை பார்த்தேன், பாட்டி உப்பு போடும், ஏன் தாத்தா இதில் உப்பு இல்லை இப்படி சாப்பிட்றேன்னு பேசாதவர் பேசினார். அன்னைக்கு நீ ராமாயணம் சொல்ல வந்துட்ட, முதல்ல நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. எங்கள் அப்பா ரொம்ப பொல்லாதவர், என்ன பணி போட்டாலும் திருப்தி பட மாட்டார். எங்கள் அம்மா ரொம்ப சாது, எங்கள் அம்மா எங்கிட்ட சத்தியம் வாங்கியிருந்தா என்ன போட்டாலும் சாப்பிடணும்னு. இப்போ நான் உங்ககிட்ட சத்தியம் வாங்குறேன், நீ என்ன போட்டாலும் சாப்பிடணும், ஊர் ஊராக போகிற அப்படின்னு சொல்லி கொடுத்தார். உடனே எங்கள் தாத்தாவை கேட்டேன், நமக்கு அப்புறம் பொம்மை நாட்டி சாப்பிடுவா, கீரையில் உப்பு இல்லாமல் எப்படி சாப்பிட்டேன்னு கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் தாத்தா சொன்னார், எனக்கு சரியாக இருந்ததுன்னு சொல்லிவிடுன்னார்.
ஆமாம், அதுதான் ஞானம். நான் அதனால என்ன பண்ணுறது, ஆத்துக்கார்ட்ட சொல்லி இந்த உப்பு இருக்கா இல்லையான்னு கேட்பா. அதை கேட்காத, நீ உப்பு நல்ல நேரத்தை கொண்டு வந்து வச்சுட்டு நான் வேணும்னா போட்டுக்கிறேன். ஆமாம், இதுக்கெல்லாம் சில சம்பிரதாயம் இந்த ராயன்ட்ட கற்றுக்கணும். முதல்ல வந்தவொடனே உப்பை வச்சுருவான், அவன் தான் கரெக்டு. சில சம்பிரதாயத்தில் நம்ம ஃபாலோ பண்ணணும். முதல்ல எடுத்தவொடனே எல்லாத்தையும் பரமாறுறதுனால தான் முதல்ல சாப்பிட்றான், பரிச்சேட்டனம் பண்ணாமல். ஆமாம், வடகலை எங்காட்ட கற்றுக்கணும். அவன் ச காயெல்லாம் வைக்க மாட்டான், வாழைப்பழத்தையும் சர்க்கரையும் வைப்பான், ஒத்தும் தொட மாட்டான். ஆமாம், என்ன ஐயங்கார் அப்படித்தானே? ஆ, நம்ம ஸ்மார்த்தனும் தெங்கலையும் எல்லாத்தையும் வைப்போம். இவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்துக்கறி போயிட்டு வரதுக்குள்ளே சாப்பிடுவான். ஆமாம், இது எதுக்கு சொல்கிறேன், ஞானத்தை வளர்த்துக்கோங்க. ஆத்துக்காரி சாப்பிட கூப்பிட்டா வா, இல்லைன்னா ஏன் சமைக்கல கேட்காத, அப்படியே உட்காந்து. ஆ, பரபிரம்மம் ஜெகநாதம் பட்டினத்தார் சொல்றார். ஆமாம், சரி, சகாதேவன் முடிஞ்சா அப்புறம் என்னென்ன கவனி, சகாதேவனை பற்றி இப்போ சொல்லிட்டு இருக்கேன். அவன் ஞானியா இருக்கான். துரியோதனம் போனான், நான் ஜெயிக்கணும் நல்ல நாள் பார்த்து கொடுன்னா ஜோசியம் தந்தேன்னா மார்கழி அமாவாசை களபலி கொடுன்னா. உடனே கிருஷ்ணர் கூப்பிட்டார். என்ன துரியோதனன் ரகசியமாக பேசினான். கிருஷ்ணருக்கு பயம் வந்துடுத்து, நம்ம தான் ரகசியமாக பேசணும், துரியோதனும் பேசுறாங்க. ஞானி எல்லாத்தையும் தான் பேசுவான். இங்கே வா, என்ன பேசினாங்க, அவன் என்னைக்கு ஜெயிக்கணும்னு கேட்டான். நீ கொடுத்துட்டியாண்ணா? ஆமாண்ணா. என்னைக்கு? அமாவாசை என்னைக்கு? உடனே கிருஷ்ணர் தர்மபுத்தரை பார்த்தார், இனிமேல் சண்டை போட்டு தான் முடிவு தெரியணுமா, உன் தம்பியை ஜோசியம் சொல்லிட்டாங்க. சரி போ, உனக்கா பண்ணுறேன். அமாவாசைக்கு முதல்ல தர்ப்பணம் பண்ணார் யார்? கிருஷ்ணர். உடனே சாஸ்திரிகள்லாம் வந்தார். நாளைக்கு தானே அமாவாசை? இல்லை இல்லை இன்னைக்கு தானே. பொய்ய பத்து தடவை சொன்னா போதும். இவனை நம்பி ஒரு ஐம்பது பேர் வந்துட்டான். பார்த்தார் சாஸ்திரிகள், நாளைக்கு பண்ணா என்ன, இன்னைக்கு பண்ணா என்ன, தண்டனையை கொடுத்தா சரி. இரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம்னு ஒன்று. ஆமாம், அது ஒரு கோஷ்டி பிரிஞ்சுருத்து. ஆமாம், இதுக்கு பேர் கோபால்சாமி கோஷ்டின்னு பேர், கிருஷ்ணன் கோஷ்டி. அது ஒன்று ஒரு கோஷ்டி போச்சு அந்த பக்கம். ஆமாம், அதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்தா அதான் போதாயனம்னு வந்ததுன்னா அது ஒரு கோஷ்டி போச்சு. அவன் தர்ப்பணம் பண்ண உட்காந்தான். அவன் அமாவாசைன்னா என்ன, சந்திரன் தன்னுடைய கலைகளை இழந்து பதினாறு கலை சூரியனோட நேருக்கு நேர் சந்திக்கிற நாள். அம்மானா நெருக்கம், அதுலேருந்து வந்தது அம்மாங்கிற பதம். இப்படி வச்சு அவன் சூரிய சந்திரால் கிரகம் பண்ணுறதை பார்த்து, நான் நாளைக்கு தானே நான் ஒன்று சந்திக்கிறேன், இன்றைக்கே கிருஷ்ணன் தர்ப்பணம் பண்ணான். ரெண்டு பேரும் தடுக்க வந்தா, தடுக்க ஒருத்தன் வந்தால் போகிறாதோ, ஏ கிருஷ்ணா நாளைக்கு தானே அமாவாசைன்னா, இல்லை இல்லை இன்னைக்கு தான் தான். உடனே கிருஷ்ணன் தெரியாத மாதிரி கேட்குறாரு, சூரிய தேவா சந்திரதேவா அமாவாசைனா என்னன்னு. சந்திரனாகிய நான் சூரியனை நேருக்கு நேர் என்று சந்திக்கிறேனோ அன்னைக்கு தான் அமாவாசை. நான் பொய் சொல்லிட்டேன், இன்னைக்கு தான் இந்த ரெண்டு பேரும் சந்திச்சுட்டு இருக்கேன்னு.
அவர் ஏன் அமாவாசையை மாத்தினார் தெரிஞ்சதா உங்களுக்கு? ஞானியான சகாதேவன் விரோதி என்று பார்க்காமல் நல்ல நாள் குறித்து கொடுத்தது, தன்னுடைய கடமையை செய்ததினால் பகவான் கிருஷ்ணன் அவனுக்காக அமாவாசையை மாற்றினான். தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் பக்தி ஞானம் செய்கின்ற தர்மம் அதுதான் உன்னை ரட்சிக்கும். தர்மோ ரட்சதி ரட்சிதா. பார்த்தீங்களா? அவன் இந்த உலகத்துல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எதிர்பார்த்தாலே போச்சு, எதிர்பார்க்கவே கூடாது. ஏமா பேச்சு நீங்க யா தமிழ்நாடு இல்லை சார், ஃபாரின்க்கெல்லாம் போகிறேன் உபன்யாசத்துக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கோ. ஆறாவது என்னை உபன்யாசத்துக்கு தேதி கேட்டால் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் சம்பாவனைம்பா, நீ என்ன வேணாலும் கொடு, வெத்தலை பார்க்குற துளசி வச்சு கொடு போருமே. நான் யார்ட்டையுமே ரூபா பேசினதே கிடையாது, கேட்கவே மாட்டேன். எதிர்பார்த்தா கஷ்டம். ஆமாம், சம்பாவனைனாலே அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப பேருக்கு அது தெரியாது. சம்பாவனை அதுவே தெரியல. இப்போ ப்ரோக்ராம் வைக்கிறவனுக்கெல்லாம் நீங்கள் என்ன ரேட்டு வாங்குறீங்க மக்கு வரும். சம்பாவனை ட்ரெயின் அனௌன்ஸ் பண்ணுறானே, கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ஏக் நம்பர் பிளாட்ஃபார்ம் சே தஸ் பஜே சம்பாவனாகை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்பார்க்கப்படுகிறது, வருங்கல. சம்பாவனைன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறேங்கிறான். நாங்கள் என்ன சொல்லணும்? நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ வாங்கிக்கிறேங்கணும். நான் ஒன்னத்தான் எதிர்பார்க்க, நம்ம அவன்கிட்ட பொறுப்பு விட்டோன்னா அவன் தான் பயப்படுவான். இவர் என்ன இப்படி சொல்லிட்டாரு, நம்ம வைப்போம். நம்ம கேட்டால் கூட குறைச்சி கேட்டிருப்போம், அவன் நிறைய கொடுப்பான். புரியுது? இதெல்லாம் தெரியும். அம்மா அம்மா கேளு, இந்த பையன் வந்தான் அஞ்சு நாளைக்கு கழுவு கூட ரூபா கேட்டேன்னு நான் பாலுவை கேளு, பாலு உங்கள்கிட்ட என்னைக்கா நான் ரூபா கேட்டிருக்கேன்னா நாளைக்கு கொடுப்பியோ இல்லையோ? இல்லை, எதுக்கு சொல்றேன்னா எதிர்பார்க்க எதிர்பார்த்தா கஷ்டம். ஆமா, கேட்கவே கூடாது. அது நாளைக்கு சொல்றேன், இதுக்கு விளக்கம் என்ன இருக்கு. பாரத யுத்தம்லாம் முடிஞ்சிருத்து. பாரத யுத்தத்துல பாருங்க, நீங்க எங்கேயாவது பாருங்க, சகாதேவன் அவன் ஒரே ஒரு சபதம் தான் வச்சான். சத்திரியனா பிறந்ததுனால சகுனியை கொல்லுவேன்னு சபதம் வச்சான். அதுவே தீராதேன்னு வச்சான். அவனுக்கு அதெல்லாம் இஷ்டம் கிடையாது. உண்மையா ஞானமா இருக்கிறவா பகவத் தியானத்துல தான் இருப்பா. யுத்தம் கர்ணன் செத்து போனா எல்லாரும் அழுதான். துரியோதன அழுதா, தர்மபுத்திரன் அழுதா, அர்ஜுன அழுதா, அண்ணன்னு தெரிஞ்ச உடனே பீமா அழுதா, குந்தி தேவி அழுதா, எல்லாரும் அழுதா. அழுதவா போல கிருஷ்ண பக்தாள். சகாதேவன் தான் அழலை. கிருஷ்ணரை கூப்பிட்டான். இப்போ ஓப்பனா ரகசியமா பேசினவன் ஓப்பன் திடல்ல சொல்றான், கிரவுண்டில் என்ன சொல்றான்? ஏ திருடா இங்க வாங்கினான் அவனை. கிருஷ்ணர் இங்க வா, என்னன்னா நீ ஒருத்தனை கவுக்கணும்னா அவன் சேர்ந்தே ஒரு ஆளை வெளியில எடுத்து அந்த கூட்டணியவே கவுத்துடுறிய நீ, நான் சொல்றது பாரதத்தில் கவுத்துறிய நீ அப்படின்னா இரண்ய கசிபுவை கொல்ல அவன் மகன் பிரகலாதனை உன் கட்சியில சேர்த்துண்ட, ராவணனை கொல்ல அவன் தம்பி விபீஷணனை உன் கூட்ட சேர்த்துண்ட, கர்ணன் எங்களை கொல்ல கர்ணனை உன்னோட சேர்த்துண்ட, உன்னை போல திருடன் உலகத்திலேயே கிடையாதுன்னா ஆடகனை புதல்வனை கொண்டு அழிப்பித்தாய், இலங்கை நகர்க்கு அரசு என்று வீடணனை பகையாக்கி இளையுடனே வீழ்வித்தாய், வேலை சூழ்ந்த நாடறிய புகுந்த எமக்கு நாயகமாம் நரன் கையா ஈடறிய பொறுவித்தாய், இமையோர் வல்ல பிறகு யார் வல்லாரே, நீ நினைச்சா நடத்தலாம் இல்லை நிறுத்தலாம். கிருஷ்ணர் சிரித்தார். சகாதேவா, ஞானியான நீயே உண்மையை சொல்ற. பகவான் அதுதான் நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஏன் பொண்டாட்டி பையன் பொண்ணு எல்லாமே கொடுத்துருக்கான். சரி சார், ஒருத்தன் சன்னியாசியா போ சன்னியாசியா போனா சிஷ்யம் படுத்துவான். ஆமா, ரொம்ப பேர் நினைச்சிருக்கான் சன்னியாசியா போயிடலான்னு. சன்னியாசியா போனா கூட இருக்கிறவன் படுத்துவான் சிஷ்யன். ஆமா, வர்ற வாழைப்பழத்தெல்லாம் முதல்ல அவன் சாப்பிடுவான். பெரியவரே சொல்லியிருக்கார், மடத்து பெருச்சாளின்னு பேர் அதுதான். ஆமாம், அவர் போய் ஒருத்தர் கேட்டான் பரமாச்சாரியாட்ட, மடத்து பெருச்சாளின்னா என்னன்னா நான் தான் அப்படின்னு. அவர் ரொம்ப பெருந்தன்மையாக சொல்றார். எல்லாரும் சிரிச்சா, நீங்கள் சொல்லுங்க சரிடா மடத்துக்கு வந்தாலும் சாப்பிட்றானோ இல்லையோ அப்படிங்கிறவர் எங்கேருந்து. அது நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒருத்தன் சொன்னால் ஒத்துருமே இல்லாத இடத்துக்கு போகணும், கவலையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அடக்கு இருக்கா? நம்ம போனால் நம்ம கவலை நம்மளோடனா வருது, நம்ம நிழல் நம்மளோடனா வருது. நம்ம ரொம்ப பேர் நம்ம ஒரு நிம்மதியாக இருக்கலாம்னு பத்து நாள் கொடைக்கானல் போனேங்கிறான். எப்படி நிம்மதியாக இருக்கும்? அங்கே போய் இறங்கினோடனே ஃபோன் வரும், நீ அப்புறம் எப்போ வரேன்னு. பற்றி எப்படி நிம்மதி இருக்கும்? இல்லை நம்ம ஆத்துக்காரியும் கூட்டின்னு போகிறோம், கவலையுமே கூட்டின்னு போகிறோம். ஆமாம், நிம்மதியாக இருக்கும். நான் கொடைக்கானல் போய் நிம்மதியாக இருக்கேன்னு ஆம்பளையால கூட்டின்னு போகிறேங்கிறான். ஆனால் எப்படிடா நிம்மதியாக இருக்கிறது? ஆ, நிம்மதியாக இருக்கேன், கோவிலுக்கு போனேன், உபன்யாசத்துக்கு போனேன்னா நியாயம். நான் நிம்மதியாக இருக்கேன்னு கொடைக்கானல் போகிறேன், காஷ்மீர் போகிறேன், ஊட்டி போகிறேன்னு, இன்னொன்று அங்கே போகிறேன், சுற்றி பார்க்க போகிறேன், அவ்வளோ செலவு. ஆ, அவன் டெல்லிக்கு இப்போ கூட உபன்யாசத்துக்கு போயிட்டு வந்தேன் போன வாரம். ஒருத்தர் கேட்குற, தாஜ்மஹால் போனேடான்னா, அடா இருக்கா, தாஜ்மஹால் போனால் வந்தவொடனே குளிக்கணும், கூடெல்லாம் மாற்றிக்கணும், அது சமாதின்னா நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். தாஜ்மஹால்லாம் போகக்கூடாது. ஆமாம், இன்னொருத்தன் பொண்டாட்டி சமாதி அது. அங்கே போய் நம்ம தர்ப்பணமாக பண்ண போகிறோம், அபவித்திர பவித்திரவான்னு மும்தாஜ் அப்படின்னு சொல்லியா பண்ண போகிறோம் நம்ம.
ரொம்ப ரொம்ப கிறுக்கனா இருக்க. ஞானத்தை வகுத்துக்கோங்க, பக்தியை வகுத்துக்கோங்க. பக்தி ஞானம், ஆமா, அது அதுதான் சகாதேவன் தெரிஞ்சுக்கணும். பகவான் நம்மளோடய இருக்கான். இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, எங்கேயோ பகவான் இருக்கான்னு தீர்மானிச்சுருக்காரு. நம்ம பக்கத்திலே இருக்கான், நம்மளோடய இருக்கான். நீ ஏன் இன்னொரு இடத்துல இருக்கான்னு கவலைப்படுற? அந்த அந்த காலத்தில் பஜனை பாடினா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பெங்களூர் ரமணி அம்மாள். ஆமாம், நல்லா பாடுவார். தைரியமான பொம்பளை தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஸ்மார்த்தனில் மலைநாட்டு பிரச்சனை ரொம்ப கெட்டிக்கார ஆவாங்க. பொம்பளைன்னா இப்படி முன்னால பண்ணி அங்கே தான் நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமாம், மாமி மலைநாட்டு தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், மா ரெண்டு கையிலையும் சிப்ளா வச்சுன்னு பாடுவார். சொல்லுங்கோ சொல்லுங்கோ சொல்றதே. ஆ, அந்த மாமி பாட்டு சொல்லுவார். ஒவ்வொருவர் பக்கத்திலே முருகன் தோன்றுவான், அவன் பாதத்தையே பற்றி கொண்டால் உங்கள் பக்கத்திலே முருகன் தோன்றுவான். சொல்லுங்கோ வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. எப்படி பாடுவார்? ஆ, நம்ம பக்கத்திலேயே இருக்கான். நீ எங்கேயோ இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்க. ஞானி இங்க இருக்கா அங்க இருக்கான்னு சொல்ல மாட்டான், இங்க இருக்கா, நம்ம ஹிருதயத்தில் இருக்கா. நீ இங்க விட்டுவிட்டு ஊரு பூரா தேடுறோம். இங்க உட்கார்ந்து வெளியில இருக்கிற விக்கிரக பூஜை எல்லாமே அகத்தில் இருப்பதை உணர்வதற்குத்தான். அதற்குத்தான் இது, வேற ஒண்ணுதும் கிடையாது.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நமஸ்தே, வணக்கம்.